ஆ,
தாகமா இருக்கு.
தண்ணி வேணுமா?
ஆ,
சரி, கொஞ்ச நேரம் நில்லுங்க, கொண்டு வரேன். இந்தா. யார் நீங்க?
நாங்க மாடு மேய்ப்போம்.
ஏன் இங்க இந்த பக்கம் வந்திருக்கீங்க?
எனக்கு தாகமா இருந்துச்சு, அதுக்கு இங்க வந்திருக்கோம்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்.
ரொம்ப டயர்டா இருக்கும், கொஞ்ச நேரம் உட்காருங்க. ம், நீ மட்டும் தனியாக தான் வந்தியா? உன் கூட யாரும் வரலையா தம்பி?
வேற இல்லை,
ரொம்ப பசிக்குதா?
நல்லா சாப்பிட்டேன்.
எதுவும் வேண்டாமா?
எனக்கு கொஞ்சம் சோகமா இருக்கீங்க.
என்ன பண்ண, வாழ்க்கைனாலே பல கஷ்டம் இருக்கு. எனக்கும் அதில் கஷ்டம் இருக்கு என் குழந்தைங்கள நினைச்சு. அதுக்காண்டி தான் நான் சோகமாக இருக்கேன். நீ பாரு, தனியாக இவ்வளோ தூரம் வந்து மாடை மேய்ச்சிக்கிட்டு இப்படி வர.
க
ஆனால் என் பசங்க அவங்கள நினச்சிதாம்மா நான் ரொம்ப கவலையாக இருக்கேன்.
கவலைப்படாதீங்கம்மா.
தம்பி, உங்கள் பேர் என்ன பேர்?
சக்திவேல்.
சக்திவேலா? என் பையன் பேரும் அதே பேர் தான். நீ ஸ்கூலுக்கு போறியா?
ஆ, போறேன்.
அப்படியா? அப்புறம் ஏன் இங்கே மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க?
எனக்கா
ம்.
ஹெல்ப் பண்ணுங்க.
ஓ, சூப்பர் குட்டி, தங்க பிள்ளை. சரி. ம்.
எனக்கு கவலைப்படாதீங்க. கோயிலுக்கு போகாம சாமி கும்பிடுங்க, அது சரியாயிடும்.
அப்படியா? சரிம்மா, நான் கோயிலுக்கு போகிறேன். நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க என்ன. சரி. ஐயா பையா, பார்த்து போங்க.
எம்மா எம்மா
யார் இது சும்மா சும்மா வந்து அம்மா அம்மான்னு? யாரும் இல்லை, யாரையும் காணோம். இந்த பசங்களுக்கு இதே வேலையா போச்சு, சும்மா சும்மா வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஓகே,
எம்மா எம்மா.
யாருதான் திருப்பி திருப்பி அம்மா? ஷோ கடவுளே, யாரா இது? முருகா, முடியல.
பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே.
முருகா.